Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சிறுதானிய லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குதிரைவாலி அரிசியில் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துருக்கிறேங்க. இரநூத்தம்பது எம்எல் கப்பால். இதில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்கும், நல்லா கழுவணும். அரை கப் அளவுக்கு தோல் இல்லாத பாசி பருப்பு எடுத்துருக்கேங்க. நான் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் ரொம்ப தித்திப்பாக வேணும்னா ஒரு கப் யூஸ் பண்ணிக்கிங்க. பத்து முந்திரி பருப்பு, அஞ்சு ஏலக்காய், நாலுலேருந்து அஞ்சு பாதாம் வந்து பொடியாக நறுக்குனது, நெய் வந்து அரை கப்லேருந்து முக்கால் கப் வரையும் தேவைப்படுங்க. உப்பு வந்து ஒரு பிஞ்ச். வாங்க இப்போ நம்ம முதல்ல ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க குதிரைவாலி அரிசியில் வந்து நிறைய டஸ்ட்டு அழுக்கெல்லாம் இருக்குங்க. அதனால் அதை நம்ம நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணுறப்ப எவ்வளோ புழுதி வருது பாருங்கள். நான் இப்போ கையால் உங்களுக்கு டச் பண்ணி காமிச்சப்பயே தெரியும் நல்லா புழுதி ஒட்டிகிட்டு இருந்தது. அதனால் தண்ணி நிறையா ஊற்றிட்டு இந்த மாதிரி கையை வச்சு நல்லா முறுக்கி பிசைஞ்சு கொடுங்க. நம்ம நார்மலாக இருக்கிற அரிசிலாம் ரெண்டுலேருந்து மூணு தடவை கிளஞ்சா போதும். ஆனால் இந்த அரிசி வந்து அஞ்சாறு தடவை களைஞ்சாதாங்க நமக்கு நல்லா பியூராக அழுக்கு இல்லாத புழுதி இல்லாத கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். தண்ணியும் நல்லாயிருக்கு, குதிரைவாலி அரிசியும் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சிங்க. இப்போ இந்த நம்ம கிளஞ்சி வச்சுருக்க அரிசியை நீங்கள் ஊரெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. உடனே ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணி கொஞ்சம் நல்லா வடியட்டும். வடிஞ்ச பிறகு ஒரு வெள்ளை துணியில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு காய வைக்கணுங்க. ஃபேனுக்கு கீழே ஒரு பத்து நிமிஷம் காய வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு காஞ்சி வந்துடும். நம்ம இதை ஓரளவு கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம இதை வறுத்துட்டு தான் செய்ய போகிறோம். அதில் அந்த ஈரம்லாம் போயிடுங்க. இப்போ நான் ஒரு வெள்ளை துணி விரித்து போட்டு அதில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற குதிரைவாலி அரிசியை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்றோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா உணர்ந்து வருங்க. கையை வச்சிங்கன்னா லைட்டாக ஒட்டணும், அந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க லட்டு செய்கிறதுக்கு. இப்போ கரெக்டான பக்குவம் பாருங்கள், லைட்டாக ஒட்டுது ஒரு சில இது, இது கரெக்டான ஈரப்பக்குவமாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் குதிரைவாலி அரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு நாலு நிமிஷம் ஆகுங்க இது வறுபடுறதுக்கு. நம்ம எப்பயுமே நார்மலான அரிசியெல்லாம் பொரி அரிசி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் செய்வோம்லங்க, அதே மாதிரி தாங்க நார்மல் அரிசிக்கு பதில் நம்ம குதிரைவாலி அரிசி யூஸ் பண்ணுறாங்க. இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் நிறைய தடவை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சிறுதானிய லட்டுலாம் எடுத்துக்கிட்டால் தான் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க எல்லாமே ஆரோக்கியமாக இருக்க முடியுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா நமக்கு ப்ரௌன் கலராக வறுபட்டுருச்சு பாருங்கள். அதோட வாசனையும் சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற விட்டுக்கலாங்க. இது ஆறட்டும். திரும்ப அதே வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் தோல் இல்லாத பாசி பருப்பையும் வறுத்துக்கலாங்க. பாசி பருப்பு நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த சிறுதானிய லட்டு செய்கிறப்ப இந்த மாதிரி பாசி பருப்பு கூட சேர்த்து செஞ்சாலும் அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அதனால தான் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து மிதமான தீயில வச்சு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது.
லட்டு வந்து கருக கருகுன மாதிரி ஸ்மெல்லில் நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனால் ஓகேங்க. இதையும் எடுத்து நம்ம இப்போ குதிரைவாலி அரிசி கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆற விட்டுக்கலாங்க. ஆற விட்ட பிறகு நம்ம மிக்சி ஜாரில் வந்து ரவை பதத்துக்கு பொடிச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக பொடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா ஆறிடுச்சிங்க. ஆறின பிறகு நான் பொடி பண்ணுற சின்ன மிக்சி ஜார் தாங்க இருக்குது எங்கள் வீட்டில். அதனால் நான் எடுத்துகிட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு தடவை இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ரவை பதத்துக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் நம்ம கடித்து சாப்பிட்றப்ப லட்டு நல்லா டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் இருக்குங்க. நம்ம பொடிச்சதை ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது. திரும்ப மீதி இருக்கிறதையும் அது கூட போட்டுட்டு வாசனைக்காக அஞ்சு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு சில பேர் தோல் இல்லாத விதையை மட்டும் ஆட் பண்ணுவாங்க. நான் ஃபுல்லாகவே ஆட் பண்ணியிருக்கேங்க. அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நான் எல்லா மாவையும் நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். வறுத்த மாவு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ வாங்க நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு நெய்யில் வந்து முந்திரி பாதாம்லாம் வந்து நம்ம வறுத்து எடுக்கணும். நெய்யவும் உருக்கணுங்க. அதனால் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பத்து முந்திரி, ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஆகுங்க. அடுப்பு மிதமான தீயில வச்சு வறுத்துக்குங்க. நெய்யில் வறுத்து போகிறப்ப அதோடய வாசனை சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் நம்ம நாட்டு சக்கரை தாங்க சேர்க்க போகிறோம், ஒயிட் சுகர் சேர்க்கல. அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க நம்ம உடம்புக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்லாம். திரும்ப அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா உருக்கிக்கிங்க. உருக்கின பிறகு நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவில் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஆட் பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இனிப்புக்காக சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் முக்கால் கப் ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் குறைவாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக விருப்பீங்கன்னா ஒரு கப் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நெய் வந்து நம்ம உருக்கி வச்சுருக்குறோங்க. அந்த நெய் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக நம்ம கை வச்சு பிசைகிற சூட்டுக்கு இருந்தோடனே நம்ம ஊற்றிக்கலாம். உடனே ஊற்றினா நம்ம கை வச்சு பிசைய முடியாது. ஏதாவது ஸ்பூன் வச்சு தான் பிசையணும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம உருக்கி வச்சுருக்க நெய்யை ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு முக் அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவுக்கு நெய் தேவைப்படுதுங்க இந்த அளவுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டைகளாக உருட்டுங்க. இந்த நீங்கள் உருட்டி வச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு உதிர்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற விடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் நல்லா கெட்டியாகும். அந்த சர்க்கரை கூட அந்த நெய் சேர்ந்து அந்த மாவெல்லாம் நல்லா க்ரிப்பாக பிடிச்சி நீங்கள் சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. கடைகளில் சாப்பிட்ற லட்டு மாதிரியே கடைகளில் கூட இந்த மாதிரி சிறுதானிய லட்டுலாம் கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டோன்னா நமக்கு சூப்பரான சுவையான ஹெல்த்தியான
குதிரைவாலி அரிசி லட்டு வந்து தயாராகிடுச்சிங்க. இந்த லட்டை நீங்கள் வெளியில் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா பத்து நாள்லேருந்து பன்னெண்டு நாள் வரையும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குதிரைவாலி அரிசி லட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.